வணக்கம். கிழக்கு வாசல் சீரியலில் ஜெயிலில் இருக்கிற சண்முகம் இன்னொரு கைதிகிட்ட தன்னோட வீட்டில் நடந்த விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் சொல்கிறாரு, எங்கள் அம்மாவுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் செக் பண்ணதில் எங்கள் அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணோம், அதனால் நாலு லட்ச ரூபா பணம் வேணும்னு சொன்னார். நாங்களும் யார்கிட்ட கேட்டேன், யாருமே துட்டு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதனால் எனக்கு வேறு வழி தெரியல. ரெண்டு ரவுடிங்க என்கிட்ட முதல்ல வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு பூட்டுங்களாம் உடச்சி எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ண தெரியும். அதனால் அவங்க வந்து என்கிட்ட கேட்கும் போது நான் வேணான்னுட்டு திரும்ப அவங்கள வர வச்சு அவங்கக்கிட்ட பேசினேன். அவங்க எனக்கு பணம் கொடுக்குறேன்னாங்க. அதனால் நான் அந்த வேலையை செஞ்சு கொடுத்தேன். அவங்களுக்கு அவங்க பணம் கொடுத்தாங்க. இதை எடுத்துகிட்டு வந்து எங்கள் அம்மா கிட்ட வாம்மா ஆப்ரேஷன் பண்ணலான்ட்டு கேட்டாக்கா எங்கள் அம்மா சொன்னாங்க, நீ இது திருட்டு பணம் தானா, உனக்கு எப்படி திடீர்னு பணம் கிடச்சேன்னு கேட்கும்போது, இது கடைசிமா உனக்காக தான் இது செஞ்சேன், இதுக்கு மேலே நான் செய்ய மாட்டேமான்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புற நேரத்தில் போலீஸ்காரங்க வந்துட்டு என்னை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அப்போ உங்கள் அம்மாவை காப்பாற்றல கேட்கும்போது அந்த நேரத்தில் தான் எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. எங்கள் அம்மா கிட்டே பேசுகிற நேரத்தில் எங்கள் அம்மா ஒரு உண்மை சொன்னாங்கன்ட்டு போலீஸ்காரங்க கூட வந்த போலீஸ்காரங்க பாதுகாப்பு வந்தவங்கள வெளியில் அனுப்பிட்டு எங்கள் அம்மா ஒரு உண்மையை சொன்னாங்க எங்கிட்டன்ட்டு அவர் சொல்கிறாரு. என்ன சொன்னாங்கன்ட்டு கேட்கும்போது அவங்க அம்மா சொல்கிறாங்க, அம்மா உனக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும், இப்போ உனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, இப்போ என்னம்மா பண்ணுறது, என்ன ஜெயிலில் வச்சுருக்காங்க, இப்போ என்னம்மா பண்ணுறது, உன்னை காப்பாற்றுறமா, நீ இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன்ட்டு இவர் சொல்கிறாரு. நீ வேணாண்டா, இந்த மாதிரிலாம் பேசாத, நீ இருக்கணும்டா, நீ அனாதை கிடையாது, நீ தனியாள் கிடையாதுடா, உனக்கு சொந்த பந்தங்களாக இருக்காங்கடா, இதுவரையில நான் உங்கள்கிட்ட சொல்லாத உண்மையை சொல்ல போகிறேன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. என்ன விஷயமான்ட்டு கேட்கும்போது, நானும் உங்கள் அப்பாவுக்கு ரெண்டாவது தாரம் முதல் தாரம் இருக்காங்க, அப்பா அப்பா உங்களை ஏமாற்றிட்டாரான்னு கேட்கும்போது, இல்லைடா அவங்க வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வரேன்னு போனார், அவருக்கு உடம்பு சரியில்லாமல் இறந்து போயிட்டுருக்காரு, உனக்கு பெரியம்மா இருக்காங்க, அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேர் இருக்காங்க, தாய் மாமன் கூட இருக்காங்கன்ட்டு, அப்போது நீ நான் இல்லை போனாக்கா நீ அவங்கள போய் பாருடா, அவங்க உங்களை ஏற்றுக்குவாங்கன்ட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அதை கேட்டு அவர் இங்கே கைதி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதே நேரத்தில் தயாளன் உக்காந்துக்கிட்டு இருக்காரு. அர்ஜுன் வந்து கேட்குறாரு, என்னப்பா சண்முகத்துக்கும் அணுகு கல்யாணம் நடக்க போகுது, நீங்கள் எல்லாத்தையும் வேடிக்கை தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு கேட்கும்போது ஒரு நான் பிளான் வச்சிருக்கேன் நான் சொல்கிறாரு. அந்த நேரத்தில் சண்முகத்தோட அம்மா வந்து நிற்கிறாங்க. என்ன பிளான் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அடுத்தவங்களோட குடிக்க எடுக்கிறது தானே உங்களுக்கு பிளானு, என்னோடய குடும்பத்துக்கு எதுக்காக அந்த கண்மணி அனுப்பி வச்சுருக்கீங்க, அது உங்களோட வேலை தானேன்னு கேட்கும்போது இவர் எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்கிறாரு. அவங்க நம்ப மாட்றாங்க. அவங்க இவங்கள திட்டிட்டு போய்ட்றாங்க. அதுக்கப்புறம் இவர் சிரிக்கிறாரு. என்னப்பா அது அவங்க எப்படி திட்டிட்டு போகிறாங்க, நீங்கள் சிரிக்கிறீங்கன்ட்டு இவர் கேட்குறாரு. நமக்கு தெரியாத விஷயத்த வந்து இவங்க சொல்லிட்டு போகிறாங்க, இப்போ அந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்துதுன்ட்டு எனக்கு தெரியுன்ட்டு இவங்க பிளான் போடுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.